செவ்வாய்க்கிழமைகளில், குறிப்பாக முருகனுக்கு உகந்த தினங்களில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நினைத்த காரியம் அப்படியே நிறைவேறும். அன்று முருகனின் படம் அல்லது விக்கிரகத்தை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது செவ்வரளி மலர்களால் முருகனை அலங்காரம் செய்யுங்கள். அடுத்ததாக காம்புடன் கூடிய 6 பசுமையான வெற்றிலைகளை எடுங்கள். வெற்றிலைகளின் காம்புகளை கவனமாக பிரித்து வைத்து ஒவ்வொரு வெற்றிலையின் நுனியிலும் மஞ்சள் குங்குமம் போட்டு வையுங்கள். ஒரு தாம்பூல தட்டில் வெற்றிலைகளை விசிறி வடிவில் அழகாக பரப்பி அதன் நடுவே மஞ்சளும் குங்குமம் தீட்டிய ஒரு அகல் விளக்கை வையுங்கள். இப்போ நம்ம அந்த பிரிச்சு வச்சிருக்க வெற்றிலை காம்புகளை அகல் விளக்குல போட்டு அதுல நல்லெண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அன்று முருகனுக்கு நெய்வேத்தியமாக தேன் கலந்த பாலும் வாழைப்பழமும் வச்சுட்டு இந்த தீபத்தின் முன் அமர்ந்து மனதார உங்கள் வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் கேளுங்கள். இதை 9 வாரம் பின்பற்றிட நிச்சயமாக நினைத்தது நிறைவேறும். இந்த தீபத்திலிருந்து வரும் நறுமணத்தால் முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். உங்களுக்கு முருகன் பிடிக்கும்னா ஓம் முருகானு கமெண்ட் பண்ணுங்க.